Gujarat சென்றுள்ள பிரதமர் நரேந்திர மோடி இன்று நாட்டின் முதலாவது வந்தே மெட்ரோ ரயில் திட்டத்தை தொடங்கி வைக்கிறார். மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்ற பிறகு பிரதமர் மோடி முதன்முறையாக சொந்த மாநிலமான குஜராத் சென்றுள்ளார். அகமதாபாத் விமான நிலையத்தில் அவரை ஆளுநர் ஆச்சாரியா தேவ்ரத் உள்ளிட்டோர் வரவேற்றனர். அகமதாபாத் காந்திநகர் இடையேயான இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் திட்டப் பணிகளை தொடங்கி வைக்கும் பிரதமர் அகமதாபாத் புஜ் இடையேயான வந்தே மெட்ரோ ரயிலையும் தொடங்கி வைக்கிறார். 360 கிலோமீட்டர் தூரத்தை இந்த ரயில் 5.75 மணி நேரத்தில் சென்றடைகிறது. முன்னதாக பிரதமரின் சூரிய ஒளி திட்டத்தின் கீழ் பயனடைந்தவர்களுடன் பிரதமர் கலந்துரையாடுகிறார். இவை தவிர 8,000 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களையும் பிரதமர் தொடங்கி வைக்கிறார். பிரதமர் மோடியின் தற்போதைய ஆட்சி காலத்தில் ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் அமல்படுத்தப்படும் என தகவல் வெளியாகியுள்ளது. மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்றுள்ள மோடி 100 நாட்களை நிறைவு செய்துள்ளார். இந்நிலையில் இந்த ஆட்சியின் போதே ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் செயல்படுத்தப்படும் என மத்திய அரசு வட்டாரங்கள் கூறியுள்ளன. கடந்த மாதம் நடைபெற்ற சுதந்திர தின விழாவின் போது பேசிய பிரதமர் மோடி, நாட்டில் அடிக்கடி தேர்தல்கள் நடைபெறுவதால் நாட்டின் வளர்ச்சிப் பணிகள் பாதிக்கப்படும் என தெரிவித்திருந்தார். ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்து ஆய்வு செய்வதற்காக குடியரசு முன்னாள் தலைவர் ராம்நாத் கோவிந்த் தலைமையில் அமைக்கப்பட்ட குழு ஒரே தேர்தலை நடத்துவது தொடர்பாக பல்வேறு பரிந்துரைகளை அளித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இதனிடையே ஜம்மு காஷ்மீருக்கு விரைவில் மாநில அந்தஸ்து வழங்கப்படும் என்றும், கொரோனா பெருந்தொற்று காரணமாக 2021ஆம் ஆண்டு நடத்தப்படாத மக்கள் தொகை கணக்கெடுப்பும் விரைவில் நடைபெறும் எனவும் தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெற்ற பயிற்சியின் போது இந்திய நட்சத்திர வீரர் விராட் கோலி அடித்த பந்து மைதானத்தின் சுவரை பதம் பார்த்தது. இந்தியா வந்துள்ள வங்கதேச அணி 2 டெஸ்ட் போட்டிகளை கொண்ட தொடரில் விளையாடுகிறது. இதன் முதல் போட்டி சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் வரும் 19ஆம் தேதி தொடங்குகிறது. இதற்காக சென்னை வந்துள்ள இந்திய வீரர்கள் தீவிர வலைப்பயிற்சியில் ஈடுபட்டுள்ளனர். அப்போது இந்திய வீரர் விராட் கோலி அடித்த பந்து மைதானத்தின் சுவரை துளையிட்டது.
கர்நாடகாவில் பாதுகாப்பு விதிமுறைகளை மீறி முதலமைச்சர் சித்தராமையாவுக்கு இளைஞர் ஒருவர் சால்வை அணிவிக்க முயன்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. சர்வதேச ஜனநாயக தினத்தையொட்டி பெங்களூருவில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முதலமைச்சர் சித்தராமையா கலந்து கொண்டார். அப்போது திடீரென இளைஞர் ஒருவர் மேடையை நோக்கி நகர்ந்து முதலமைச்சருக்கு சால்வை அணிவிக்க முயன்றார். உடனடியாக அவரை தடுத்து நிறுத்திய காவல்துறையினர் விசாரணைக்காக அழைத்துச் சென்றனர்.
கைது செய்யப்பட்ட நபர் மகாதேவ் நாயக் என்பது தெரியவந்துள்ளதாக காவல்துறை துணை ஆணையர் தெரிவித்தார். உரிய அனுமதி பெற்றே அந்த நபர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதாக அவர் குறிப்பிட்டார். ஆனால் முதலமைச்சருக்கு சால்வையை அணிவிக்க முயன்றது விதிமீறல் என்றும் விதிமுறைகளுக்குட்பட்டு கைது செய்திருப்பதாகவும் காவல்துறையினர் தெரிவித்தனர். ஜம்மு காஷ்மீரின் சட்டமன்ற முதற்கட்ட தேர்தலுக்கான பரப்புரை இன்றுடன் நிறைவடைய உள்ள நிலையில் வாக்கு சேகரிப்பு சூடுபிடித்துள்ளது. 90 சட்டமன்ற தொகுதிகளை கொண்ட ஜம்மு காஷ்மீருக்கு 3 கட்டங்களாக தேர்தல் நடைபெறவுள்ளது. முதற்கட்ட தேர்தல் வரும் 18ஆம் தேதி நடக்கவுள்ள நிலையில் இன்று மாலையுடன் பரப்புரை ஓயவுள்ளது. இதனால் கட்சிகள் வாக்கு சேகரிப்பில் மும்முரமாக ஈடுபட்டுள்ளன. ஜம்மு காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்து ரத்து செய்யப்பட்ட பின்னர் நடக்கும் முதல் தேர்தல் என்ற காரணத்தால் இத்தேர்தல் உள்ளூர் மட்டுமல்லாது நாடு தழுவிய முக்கியத்துவத்தையும் பெற்றுள்ளது. பாஜகவுக்கு எதிராக ஃபரூக் அப்துல்லாவின் தேசிய மாநாட்டுக் கட்சி மற்றும் காங்கிரஸ் உள்ளிட்டவை கூட்டணி அமைத்து களமிறங்கியுள்ளன. முதல் கட்டத்தில் புல்வாமா, தோடா உள்ளிட்ட 24 தொகுதிகளுக்கு தேர்தல் நடைபெறவுள்ளது. கொல்கத்தாவில் மருத்துவ மாணவி கொல்லப்பட்டதை கண்டித்து பயிற்சி மருத்துவர்கள் நடத்தி வரும் போராட்ட காட்சிகளை இவை. மேற்குவங்க மாநிலம் கொல்கத்தாவில் மருத்துவ மாணவி ஒருவர் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு கொடூரமாக கொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவத்தால் நாடு முழுவதும் போராட்டங்கள் வெடித்து மேற்குவங்க மாநிலமே அசாதாரண சூழலில் இருந்து வருகிறது. பல்வேறு அமைப்புகள், கட்சிகள், பொதுமக்கள் சார்பாக போராட்டங்கள் தொடர்ந்த வண்ணம் உள்ளன. இந்நிலையில் பயிற்சி மருத்துவர்களும் போராட்டத்தை தொடர்ந்த வண்ணம் உள்ளனர். கொல்கத்தாவில் உள்ள மாநில சுகாதாரத்துறை தலைமையகமான ஸ்வஸ்தா பவனில் பயிற்சி மருத்துவர்கள் ஏராளமானோர் உரிய நீதி கேட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அமெரிக்க பயணத்தின் போது ஆளில்லாத காரில் பயணித்ததும் சான் பிரான்சிஸ்கோ கடற்கரையில் சைக்கிள் ஓட்டியதும் இனிய அனுபவமாக இருந்ததாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டுக்கு முதலீடுகளை ஈர்ப்பதற்காக 19 நாள் பயணமாக அமெரிக்காவுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சென்றிருந்தார். இந்த பயணம் குறித்து கடித தொகுப்புகளாக மு.க. ஸ்டாலின் எழுத தொடங்கியுள்ளார். அமெரிக்க பயண சிறகுகள் என்ற பெயரில் முதல் பகுதியை வெளியிட்டுள்ள அவர் சான் பிரான்சிஸ்கோ சென்றபோது விமான நிலையத்தில் தமிழர்கள் உற்சாக வரவேற்பு அளித்ததாக குறிப்பிட்டுள்ளார். Nokia, PayPal, Yield Engineering Systems, Microchip Technology நிறுவனம், இன்பிங்ஸ் ஹெல்த் கேர் நிறுவனம், அப்ளைட் மெட்டீரியல்ஸ் நிறுவனம் ஆகியவற்றுடன் முதலீட்டுக்கான ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டதாக அவர் தெரிவித்துள்ளார். 20 லட்சம் மாணவர்களுக்கு செயற்கை நுண்ணறிவு துறையில் பயிற்சி அளிக்கும் திட்டத்துக்கு கூகுள் நிறுவனம் புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொண்டதாகவும் முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். மைக்ரோசாப்ட் நிறுவனத்துக்கு சென்றபோது ஏற்கனவே செய்துள்ள முதலீடுகளுடன் கூடுதல் முதலீடுகள் குறித்து பரிசீலிப்பதாக அவர்கள் உறுதியளித்ததாக தெரிவித்துள்ளார். இதேபோல எழில்மிகு சான் பிரான்சிஸ்கோ கடற்கரையில் சைக்கிள் ஓட்டியது இனிய அனுபவமாக இருந்ததாக மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். கூட்டணியில் இருப்பதும் அதிலிருந்து வெளியேறுவதும் சுதந்திரமான ஒரு முடிவு என VCK தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். திருவாரூரில் நடந்த கூட்டத்தில் பேசிய அவர், கூட்டணி குறித்து முடிவெடுக்கும் சுதந்திரம் கூட்டணிக்கு தலைமை தாங்கும் பெரிய கட்சிகளுக்கும் உள்ளது என குறிப்பிட்டார்.
தேர்தலில் ஒரு கூட்டணியில் இருக்கிறது அல்லது வெளியேறது அது சுதந்திரமான ஒன்று. அது என்ன, நம்ம இப்படி அப்படி காய்களை நகர்த்தி சூதாட்டம் ஆடிதான் முடிவெடுக்கணும் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நம்முடைய எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு, நம் கட்சியின் நலனை கருத்தில் கொண்டு நாம் எடுக்கிற முடிவு சுதந்திரமான முடிவு. ஒரு அணியிலே இருக்கலாம் அல்லது வெளியேறலாம், இதற்கு எந்த கட்டுப்பாடும் கிடையாது. அதே போல அந்த அணியை தலைமை தாங்கக்கூடிய பெரிய கட்சிகள் ஒரு கட்சியை கூட்டணியில் வைத்துக் கொள்ளவும் அல்லது வேண்டாம் என்று சொல்லவும் அவர்களுக்கு சுதந்திரம் இருக்கிறது, உரிமை இருக்கிறது. இதில் என்ன ஒடிச்சி மறைச்சி சூது சூழ்ச்சி அதெல்லாம் தேவையில்லை.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே இருதரப்பு மோதலால் பாதி வழியில் நிறுத்தப்பட்ட தேர் பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் மீண்டும் கோயிலுக்கு கொண்டு செல்லப்பட்டது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ள அரசம்பட்டு கிராமத்தில் மாரியம்மன் கோயில் தேர் திருவிழாவை யார் தலைமையில் நடத்துவது என இருவேறு தரப்பினர் இடையே கருத்து மோதல் இருந்து வந்தது. இதனால் கடந்த 13 ஆண்டுகளாக திருவிழா நடத்தப்படாமல் இருந்த நிலையில் கோட்டாட்சியர் தலைமையில் நடந்த பேச்சுவார்த்தையில் 16 பேர் கொண்ட கூட்டுக்குழுவை அமைத்து திருவிழா நடத்தலாம் என சுமூகமாக முடிவு எடுக்கப்பட்டு மாரியம்மன் கோயில் திருவிழா நடைபெற்றது. சிறிது தூரம் தேர் வந்த நிலையில் இரு தரப்பினரிடையே மோதல் ஏற்பட்டதால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த மோதலை கட்டுப்படுத்த காவல்துறை தடியடி நடத்தியதால் அங்கு பதற்றமான சூழல் ஏற்பட்டது. அந்த பகுதியில் அசம்பாவித சம்பவங்கள் ஏதும் நடைபெறாமல் இருக்க கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி என 3 மாவட்டங்களைச் சேர்ந்த 500க்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். தேர் பாதியிலேயே நிறுத்தப்பட்டதை தொடர்ந்து இரு தரப்பினரிடையே வருவாய்த்துறையினர் மற்றும் காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தியதை அடுத்து பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் மீண்டும் தேரை பொதுமக்கள் வடம் பிடித்து இழுத்துச் சென்று கோவில் முன்பாக நிலைநிறுத்தினர்.
திமுக ஆட்சிக்கு எந்த இடையூறு வந்தாலும் அதை தடுக்கின்ற போர்வாளாக மதிமுக இயங்கும் என அக்கட்சியின் பொதுச் செயலாளர் வைகோ சூளுரைத்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திராவிட இயக்கத்தை ஒழித்துக்கட்ட வேண்டும் என்று இந்துத்துவா சக்திகள் முயற்சி செய்து வருவதாக சாடினார். இந்த நேரத்தில் மதிமுகவின் தொண்டர் பலத்தை திமுகவிற்கு வழங்குவது என்று முடிவு செய்திருப்பதாகவும் வைகோ கூறினார்.
திராவிட இயக்கத்தை காப்பதற்கு திராவிடர் கழகமும் திராவிட முன்னேற்ற கழகமும் எப்படி இணைந்து செயல்படுகிறதோ அதை போல மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகமும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கும் அந்த கட்சிக்கும் எந்த இடையூறு வருவதாக இருந்தாலும் அதை தடுக்கின்ற போர்வாளாக மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் இயங்கும்.
ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்ற திருமாவளவனின் கோரிக்கை குறித்த கேள்விக்கு பதிலளித்த வைகோ, திருமாவளவனின் பேச்சு அவருடைய உரிமை என்று தெரிவித்தார்.
மணிப்பூரில் மொபைல் இணைய சேவைக்கான தடை வரும் 20ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. மணிப்பூரில் இடஒதுக்கீடு தொடர்பாக குக்கி மற்றும் மெய்தி பிரிவினருக்கிடையே கடந்த ஆண்டு மோதல் நடைபெற்றது. இந்த விவகாரத்தில் அரசு உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறி மாணவர்கள் மீண்டும் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் 5 மாவட்டங்களில் ஊரடங்கு பிறப்பிக்கப்பட்டு தவறான தகவல்கள் பரப்பப்படுவதை தடுக்கும் வகையில் மொபைல் இணைய சேவைக்கு தடை விதிக்கப்பட்டது. இணைய சேவைக்கான தடை வரும் 20ஆம் தேதி வரை மேலும் 5 நாட்களுக்கு நீட்டிக்கப்படுவதாக மாநில அரசு அறிவித்துள்ளது. அதே நேரம் ஊரடங்கில் நேற்று அதிகாலை 5 மணி முதல் நண்பகல் 12 மணி வரை தளர்வு அளிக்கப்பட்டு பொதுமக்கள் தங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கிக் கொள்ள அனுமதி அளிக்கப்பட்டது. இதனால் பொதுமக்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து பொருட்களை வாங்கிச் சென்றனர். இம்பால் மேற்கு மாவட்டத்தில் காவல்துறை வாகனங்கள் மீது கற்களை வீசி சிலர் தாக்குதல் நடத்தியதாக மாவட்ட SP Sivakantha தெரிவித்தார். வன்முறையில் தனது வாகனம் சிக்கிக் கொண்டதாகவும் அவர் தெரிவித்தார். இளைஞர்களை அமைதிப்படுத்துமாறு மூத்த சமூக தலைவர்களை SP Sivakantha கேட்டுக் கொண்டார். மருத்துவ சிகிச்சைகள், கல்வி நிறுவன கட்டணங்கள், வரி செலுத்துதல் ஆகிய பரிவர்த்தனைகளுக்கு இன்று முதல் UPI மூலம் 5 லட்சம் ரூபாய் வரை செலுத்தலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. UPI எனப்படும் ஒருங்கிணைந்த பணம் செலுத்துதல் முறை மூலம் நாள்தோறும் 1 லட்சம் ரூபாய் வரை மட்டுமே தற்போது பணம் செலுத்த முடியும். இந்நிலையில் குறிப்பிட்ட சேவைகளுக்கு இந்த தொகையை அதிகரித்து இந்திய தேசிய பணம் செலுத்துதல் கழகம் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இது இன்று அமலுக்கு வருகிறது. அதன்படி வரித்தொகையை ஒரே நாளில் 5 லட்சம் ரூபாய் வரை செலுத்தலாம். இது வரி செலுத்தும் லட்சக்கணக்கானோருக்கு உதவும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல மருத்துவ செலவுகள், கல்வி நிறுவனங்களில் கட்டணங்கள், தொடக்கநிலை பங்கு வெளியீடுகள், இந்திய ரிசர்வ் வங்கியின் சில்லறை நேரடி திட்டங்கள் ஆகியவற்றுக்கும் UPI பரிவர்த்தனை மூலம் 5 லட்சம் ரூபாய் வரை செலுத்தலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. UPIயை பயன்படுத்தி மிக பெரும் பரிவர்த்தனைகளை ஊக்குவிக்கவும் எளிதாக்கவும் புதிய மாற்றங்கள் கொண்டுவரப்பட்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் பங்கேற்பதற்காக சென்னை வந்தடைந்த வங்கதேச கிரிக்கெட் அணி வீரர்கள் பலத்த பாதுகாப்புடன் நட்சத்திர விடுதிக்கு அழைத்து செல்லப்பட்ட காட்சிகள்தான் இது. இந்தியா வங்கதேச அணிகளுக்கு இடையிலான 2 போட்டிகளை கொண்ட டெஸ்ட் தொடர் வரும் 19ஆம் தேதி தொடங்க உள்ளது. இதில் முதல் போட்டி சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் தொடங்க உள்ளது. இந்த போட்டியில் பங்கேற்பதற்காக இந்திய கிரிக்கெட் அணியினர் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு சென்னை வந்திருந்த நிலையில் ஞாயிற்றுக்கிழமை மாலை நஜ்முல் சாண்டோ தலைமையிலான வங்கதேச கிரிக்கெட் அணியினர் டாக்காவிலிருந்து விமானம் மூலம் சென்னை வந்தடைந்தனர். மீனம்பாக்கம் விமான நிலையம் வந்தடைந்த வீரர்கள் அனைவருக்கும் ரசிகர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். அதன் பிறகு வங்கதேச வீரர்கள் தனி வாகனம் மூலம் நட்சத்திர விடுதிக்கு அழைத்து செல்லப்பட்டனர்.
சென்னையின் வரலாற்றிலேயே செப்டம்பர் மாதங்களில் ஐந்தாவது முறையாக அதிகபட்சமாக 100.76 டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் பதிவாகியுள்ளது. இதற்கு காரணம் என்ன விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
சென்னையில் காலை 11 மணிக்கு மேல் வெளியே செல்வோருக்கு சூரிய மண்டலத்துக்கே சென்று வந்த உணர்வை தந்து வருகிறது அண்மை காலமாக சுட்டெரித்து வரும் வெயில். ஏப்ரல் மே மாத கத்திரி வெயிலை நியாயப்படுத்தும் வகையிலாக கடந்த சில நாட்களாக பகல் நேரத்தில் வெயில் வாட்டி வதைத்து வருகிறது. இந்நிலையில் சென்னை வரலாற்றிலேயே ஐந்தாவது முறையாக செப்டம்பர் மாதத்தில் அதிகபட்ச வெப்பநிலை பதிவாகியுள்ளதாக தனியார் வானிலை ஆய்வாளர் பிரதீப் ஜான் தெரிவித்துள்ளார். அதாவது இதற்கு முன்பு 1968ஆம் ஆண்டு 101.12 ஃபாரன்ஹீட்டும் 1883ஆம் ஆண்டு 102.2 ஃபாரன்ஹீட்டும் வெப்பநிலை பதிவாகியிருந்தது. அதன் பின்னர் கடந்த 1997ஆம் ஆண்டு 101.3 ஃபாரன்ஹீட்டும் 2009ஆம் ஆண்டு 101.66 ஃபாரன்ஹீட்டும் பதிவானது. அதன் பிறகு தற்போது 100.76 ஃபாரன்ஹீட் வெப்பநிலை பதிவாகியுள்ளது. குறிப்பாக நுங்கம்பாக்கத்தில் அதிகபட்சமாக இந்த வெப்பநிலை பதிவாகியுள்ளது. தென்னிந்திய தீப கர்ப்பகத்தில் வறண்ட வானிலை நிலவுவதால் தமிழ்நாடு முழுவதும் வெயிலின் தாக்கம் அதிகரித்து காணப்படுவதாக தனியார் வானிலை ஆய்வாளர் ஸ்ரீகாந்த் தெரிவித்தார்.
வெயில் இந்த டைம்ல வர்றது இயல்பு தான். ஏன்னா எப்படி வந்து சூரியனோட குத்துக்கதிர் வந்து வட துருவம் நோக்கி போகும்போது ஏப்ரல் மாதம் நமக்கு வந்து வெயில் தாக்கம் அதிகரிக்கும். அந்த குத்துக்கதிர் வந்து வட துருவத்திலிருந்து தென் துருவம் நோக்கி போகும்போது தான் நமக்கு வடகிழக்கு பருவமழை வருது. ஸோ இப்போ திரும்பவும் வந்து தமிழகத்தில் சூரியனின் குத்துக்கதிர்கள் நேர இருக்கிறதுனால தான் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்குது. நமக்கு அந்த செப்டம்பர் வந்து செகண்ட் சம்மர்னு சொல்லுவோம். ஆனாலும் இயல்பிற்கு அதிகமாக ஒரு 3 முதல் 5 டிகிரி வரை பரவலாக தமிழகத்தில் பல இடங்களில் வெப்பம் பதிவாயிட்டு இருக்கு கடந்த சில தினங்களாகவே. ஸோ வெப்பம் இருக்கும், ஆனாலும் கடந்த சில தினங்களாக இருக்கிற வெப்பம் வந்து இயல்பை விட அதிகமாக தான் இருக்கு.
இது காலநிலை மாற்றம் காரணமாக ஏற்பட்ட பாதிப்பு இல்லை என்றும் இயல்பான மாற்றம்தான் என்றும் அவர் விவரித்துள்ளார்.
அடுத்த 2-3 தினங்களுக்கு கிட்டத்தட்ட இது மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதுக்கு காரணம் வந்து வெப்பசலனம் காரணமாக ஏற்படக்கூடிய இடி மின்னலுடன் கூடிய அந்த மழை வந்து படிப்படியாக உட்புற பகுதிகளில் வர ஆரம்பிச்சு அது வந்துருச்சுனால ஓரளவுக்கு கொஞ்சம் வெப்பத்தின் தாக்கம் தணிய தொடங்கிடும்.
அடுத்த சில நாட்களுக்கு வெப்பநிலை அதிகமாக இருக்கும் என்பதால் பொதுமக்கள் அதற்கேற்ப தங்கள் பயணங்களை மாற்றியமைத்துக் கொள்ள வானிலை ஆய்வாளர்கள் அறிவுறுத்தியுள்ளனர்.